ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ ஆசைப்பட்ட எதுவுமே உனக்கு கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கின்றாயா? நான் நினைப்பது எதுவுமே எனக்கு நடக்கவில்லை, நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை, எப்படியாவது எனக்கானதை என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் முருகா என்று ஒவ்வொரு நாளும் நீ வேண்டிக் கொள்ளும் உன்னுடைய குரல் எனக்கு கேட்கின்றது தங்கமே. நீ விரும்பியது உனக்கு கிடைத்தால் நினைவில் வைத்துக்கொள், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று. நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் நினைவில் வைத்துக்கொள், நான் உன்னை பாதுகாக்கின்றேன் என்று. உனக்கு எது தேவையோ அதை மட்டுமே நான் உன்னிடம் ஒப்படைக்கின்றேன், உன் கையில் வந்து சேரும்படி செய்கின்றேன். உனக்கு தேவை இல்லாததை மட்டுமே நான் உன்னை விட்டு அகற்றி உள்ளேன். உன்னுடைய சந்தோஷத்திற்காகத்தான் நானும் உழைத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் மறுபடியும் நீ வேண்டியதுதான் வேண்டும் என்று என்னிடம் கேட்கின்றாய். உன் தந்தையாக நான் என்றுமே உனக்கு நல்லதுதான் செய்வேன். அதனால் இனி நீ என் மீது மட்டும் கவனத்தை செலுத்து, மற்றபடி அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். யாரோ ஒருவர் உன்னை கேலி பேசுகிறார்கள், கிண்டல் செய்கிறார்கள், விட்டு செல்கின்றார்கள் என்று மற்றவர்களை நினைத்து வருத்தம் கொள்ளாதே. வெயில் காலத்தில் சூரியனை திட்டுபவர்கள்தான் மழை காலங்களில் அதை அழைக்கின்றார்கள். அதுபோல்தான் இன்று உன்னை வெறுத்தவர்கள் நாளை உன்னை தேடி உன் இருப்பிடம் வருவார்கள். அதுவரை பொறுமை காத்து கொண்டிரு தங்கமே. உன்னுடைய குணம் ஒன்றே என்றும் மாறாதது. குணம் உள்ளவர் கோபுரம் போல, பணம் உள்ளவர் கலசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரத்தை அசைக்க முடியாது. உன்னுடைய நல்ல குணமே என்றும் நிலைத்திருக்கும். உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் உனக்காக தருவேன் என்பதை மட்டும் மனதில் நிறுத்திக்கொள். என் பிள்ளையான நீ கோடியில் ஒருவர். நிச்சயம் நீ ஆசைப்பட்டதை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். அனைவர் மீதும் அன்பாக இருக்க பழகிக்கொள். அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும். நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும். உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும். இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும். வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். உனக்கு வரும் வாய்ப்பை சரியான நேரத்தில் தக்க வைத்துக்கொள் தங்கமே. உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழியை நானே காண்பிக்கின்றேன் என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன் என்றும் ஏற்கனவே நான் உன்னிடம் கூறிவிட்டேன். அதை மனதில் வைத்துக்கொள். என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை பாதுகாப்பேன் என்று உனக்கு உறுதியளிக்கின்றேன். சந்தோஷமாக இரு. நீ நினைப்பது ஆசைப்பட்டது அனைத்தும் உன்னை தேடி வரும். உன் கனவுகள், எண்ணங்கள், லட்சியங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைத்திருக்கப் போகின்றாய். அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு சந்தோஷத்தை வரவேற்க காத்து கொண்டிரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.